ஒரு அரையா ஒரு ஓட்டானே?
ஒரு ஓட்டு தான், இதுதான் ஒரு ஓட்டு.
ம். ஒரு ஓட்டுக்கு எவ்வளோ வாங்குனீங்க?
ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு வாங்குனீங்கன்னு கேட்குறீங்களே, அந்த ஓட்டு இல்லை, அம்மியில் வச்சு ஓட்டுறது,
ஆ, பேச்ச மாற்றாதீங்க. ஒரு ஓட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்குனீங்கன்னு கேட்டேன்.
உங்களை ஓட்டுறது. ஆட்டுக்கால் சூப்போட தாண்டின சூப்பு இது.
ம். வேறு காலம் இருக்குமா?
வேற காலம் இல்லை.
ம்.
மூலிகை சூப்பு பாருங்க, சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. வாசம் கும்முன்னு இருக்கு.
விறகு சமையலா?
ஆமாங்க,
விறகு சமையல், அம்மி சமையல், அன்னி சமையல், கருச்சட்டி சமையல்.
அன்னி சமையல். ம்.
சளியை போக்கக்கூடிய மொசு மொசுக்க செடியில் வந்து இன்றைக்கி சூப்பு செய்ய போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்துடலாம்.
ஆந்தி சளியை மட்டும் போக்காது, இருமலையும் போக்கும்.
ஏக்கா? ஆமாம் ஆமாம்.
அப்படியே பார்த்த மூலிகை தான் இப்போ பறிக்க போகிறோம் நம்ம.
காட்டுங்க.
பாருங்க, இதான் வந்து மொசு மொசுக்க செடி. இதோட பூவும் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். காய் பார்த்திங்கன்னா தக்காளி மாதிரியே நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும் பழமாக. காய் வந்து பச்சை கலரில் இருக்கும்.
இந்த இருக்கு பாருங்க, மஞ்சள் பூ போட்டுக்கிட்டு.
இதில் இந்த செடி ஒன்று இருக்குது, அதை பறிச்சிடாத.
ம்.
இந்த இருக்கு பாருங்க இந்த காய்.
என்ன இருக்கு பாருங்க பச்சையா. கொண்டாந்து காய் காமிப்போம். பாருங்க, அதோட காயை பாருங்க, தர்பூசணி காய் மாதிரி இருக்குது பாருங்க. இதோட பழம் பார்த்திங்கன்னா நல்லா சிவப்பு கலரில் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சளி இருமலை போக்கக்கூடிய மொசு மொசுக்கையை வச்சு இன்னைக்கு வந்து ஒரு சூப்பு செய்ய போகிறோம். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
தொடர்ந்து ஒரு மாதமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. மழை நேரத்துக்கு ஏற்ற சூப்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறோன்னு பார்க்கலாம்.
சூப்புக்கு வந்து இலையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இலை வந்து சுத்தம் பண்ணியாச்சு, அலசி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கிட்டு வரேன். மொசு மொசுக்க சூப்புக்கு வந்து இப்போ அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் பார்க்கலாம். பாருங்கள், மொசு மொசுக்க இலையை வந்து நல்லா சுத்தம் பண்ணி 2 டைம் அலசி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, 10 பூண்டு பல், 10 சின்ன வெங்காயம், 2 துண்டு வந்து இஞ்சி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே 1 2 அம்மியில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஓட்டி தரேன், எல்லாம் கொடு.
இந்தா
மிளகும் சீரகமும் வச்சு இப்போ அம்மியில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
ஒரு அரையா ஒரு ஓட்டானே?
ஒரு ஓட்டு தான், இதுதான் ஒரு ஓட்டு.
ம். ஒரு ஓட்டுக்கு எவ்வளோ வாங்கினீங்க?
ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு வாங்குனீங்கன்னு கேட்குறீங்களே, அந்த ஓட்டு இல்லை, அம்மியில் வச்சு ஓட்டுறது,
ஆ, பேச்ச மாற்றாதீங்க. ஒரு ஓட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்கினீங்கன்னு கேட்டேன்.
உங்களை ஓட்டுறது.
ம்.
அதுதான். நீங்கள் வந்து பெரிய அமௌண்ட்டுக்கு போயிட்டீங்க. இப்போ வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
எல்லாமே ஒரே ஓட்டு தான்.
ஆமாம், எல்லாம் ஒரு ஒரு ஓட்டு தான். ஜெயிக்கிறதும் ஒரு ஓட்டு தான், தோக்கிறதும் ஒரு ஓட்டு தான், அம்மியில் அரைக்கிறதும் ஒரு ஓட்டு தான்.
ம்.
அதையும் வந்து தேவையான பொருளெல்லாம் ஆனந்தி சொல்லியிருக்கு. இப்போ நான் வச்சு அம்மியில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி தர்றேன். தாளிச்சேன்னா பாருங்க. இது மாதிரி ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்துக்கணும். இப்போ உடச்சி எடுத்துட்டேன். இப்போ அள்ளிக்கலாம். இதே மாதிரி மொசு மொசுக்கையும் ஒன்று ரெண்டாக ஓட்டி எடுத்துக்கணும். இப்போ அள்ளி அள்ளி வச்சுக்கலாம் அம்மியில். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்க முடியும். இது மாதிரி அரைச்சா தான் இந்த சாறு வந்து இறங்கும், இப்போ தான் காக்கும்.
ம்.
மொசு மொசுக்கை வந்து இப்போ ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன், அள்ளிக்கலாம். இப்போ ஆனந்தி அரைச்சிட்டேன், அடுப்பு பற்ற வை.
ஏக்கா என்ன வர்றான்? சூப்பு செய்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மொசு மொசுக்கா சூப்பு செய்கிறதுக்கு மண் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். மொசு மொசுக்கா சூப்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், மொசு மொசுக்கையை வந்து 1 2 அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, இது வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி இது எல்லாமே 1 2 அரைச்சி வச்சுருக்குறோம். சோம்பு, மிளகு இது எல்லாமே 1 2 அரைச்சி வச்சுருக்குறோம். உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்குறோம். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, லாஸ்ட்டாக போட்டு இறக்குறதுக்கு கொத்தமல்லி தழை. இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ சூப்பு ரெடி பண்ணிடலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ காற்று இல்லாதனால நல்லா நின்று பொறுமையாக எரியுது.
பாருங்க, இந்த இலையை தான் இப்போ சூப்பு வைக்கிறாங்க. முசுமுசுக்கை.
கடுகு நல்லா பொரிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
காமி அம்மியில் அரைச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்துக்கலாம். அரைச்ச முசு முசுக்காய் சேர்த்துக்கலாம். உப்பு, மிளகு, உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட அம்மி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில நல்லா வதங்கிடுச்சு. எல்லாமே பச்சை வாசனை எல்லாம் போச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
பார்க்குறதுக்கே பட்டையை கலப்புது சூப்பு.
ம்.
ஆட்டுக்கால் சூப்போட தாண்டிடும்.
சூப்பரான சூப்பா.
ஆட்டுக்கால் சூப்போட தாண்டின சூப்பு இது.
ம். வேறு காலம் இருக்குமா?
வேற காலம் இல்லை.
ம். ம்.
மூலிகை சூப்பு பாருங்க, சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. வாசம் கும்முன்னு இருக்கு.
விறகு சமையலா?
ஆமாங்க,
விறகு சமையல், அம்மி சமையல், அன்னி சமையல், கருச்சட்டி சமையல், எல்லா சமையலுமே ஒரு மூலிகையில் அடங்கிட்டு.
அன்னி சமையல். ம்.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க சூப்பு. நான் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், இறக்கிடலாம்.
சூப்பரான மொசு மொசுக்கா சூப்பு ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம்.
பாருங்க, நல்லா கொதித்து அதோட பச்சை வாசனை எல்லாம் போச்சு. இப்போ இறக்கிடலாம்.
இந்த மொசு மொசுக்கை பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். கிராம சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து வேலியில எல்லாம் நிறைய படர்ந்துருக்கும், காட்டில் எல்லாம் நிறைய கிடக்கும். இந்த மொசு மொசுக்கை வந்து இருமல், சளி இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே இந்த மாதிரி சூப்பு வச்சு குடிங்க.